விஷ்ணு பகவானை பார்த்து கருட பகவான் பல கேள்விகளை கேட்டு அவற்றிற்கு விளக்கம் தெரிந்து கொண்ட கருட பகவான் மற்றொரு கேள்வியையும் கேட்கிறார். பகவானே, எனக்கு மேலும் பல விவரங்களை கூற வேண்டும். மனிதன் இறந்த பிறகு எங்கு செல்கிறான்? அவன் செல்லும் உலகத்தின் பெயர் என்ன? அந்த உலகம் எத்தகைய அமைப்பை உடையது? அந்த உலகம் இங்கிருந்து எவ்வளவு தூரம் உடையது? இந்த விவரத்தை தயவு செய்து எனக்கு கூறி அருள வேண்டும் என்று கேட்டார். உடனே பரந்தாமன் யமலோகம் பற்றி கூறத் தொடங்கினார். கருடனே, மனிதர்கள் வாழும் பூமிக்கும் யமலோகத்துக்கும் இடையே உள்ள தூரம் எண்பதாயிரம் காதமாகும். அங்கு யமதர்மன் இருப்பான். அவனுக்கு கூற்றுவன் என்ற பெயரும் உண்டு. அவனுக்கு தூதுவர்களும் உண்டு. யமன் அஞ்சத்தக்க உருவத்தை உடையவன். அவனது தூதுவர்களும் அவ்வாறே இருப்பார்கள். அவர்கள் கருப்பு நிற ஆடைகளை உடுத்திருப்பார்கள். முகத்தில் கோபக்கனலை உடையவர்களாகவும் இருப்பார்கள். மேலும் பாசம் முதலிய ஆயுதங்களை தரித்திருப்பார்கள். இந்த யம தூதர்கள் தான் ஒருவனது ஆயுள் முடிவடைந்தவுடன் அவனை சூட்சம உருவத்தில் யம முன்பு கொண்டு வந்து நிறுத்துவார்கள். யமதர்மன் தனது தூதர்களை பார்த்து, இந்த ஜீவனை மீண்டும் அவன் இருந்த இடத்துக்கே கொண்டு போய் விட்டுவிட்டு வாருங்கள். என்றிலிருந்து பனிரெண்டாம் நாள் முடிந்த பின்னர் மீண்டும் இங்கே கொண்டு வாருங்கள் என்று கட்டளையிடுவார். தூதுவர்களும் ஒரு நொடி பொழுதிற்குள் கொண்டு போய் அந்த ஜீவனை அவனது இல்லத்தில் விட்டுவிட்டு வருவார்கள். இவ்வாறு ஜீவனானது யமலோகம் சென்று மீண்டும் திரும்ப வருவதால் இறந்தவனை உடனே எரிக்கவோ புதைக்கவோ செய்தல் கூடாது. சிறிது நேரம் கழிந்த பின்னரே அவ்வாறு செய்ய வேண்டும். யம தூதர்கள் பாசத்தால் கட்டியிருப்பார்கள். அதை அவிழ்த்து விட்டவுடன் சூட்சம உருவில் உள்ள அந்த உயிர் தன் உடல் வைக்கப்பட்டிருக்கும் சுடுகாட்டுக்குச் செல்லும். தன் உடலுக்குள் புக முடியாமல் தவிக்கும். தன் உடலுக்கு உற்றார் உறவினர் தீ வைக்கும்போது சிதைக்கு பத்து முழ உயரத்தில், அதாவது தன்னுடைய உடம்பின் பத்து முழ உயரத்தில் ஆவி வடிவில் நின்று ஐயோ என்று ஓலமிட்டாழும். அந்த ஜீவன் புண்ணிய ஆத்மாவாக இருந்தால் இந்த உடல் எரிந்து சாம்பலாவதே நல்லது என்று நினைத்து மகிழ்ச்சியடையும். ஒரு ஜீவனின் உடலானது தலை முதல். நண்பர்களே, இந்த கதையை முழுமையாக கேட்டுப்பெற கீழே இருக்கின்ற முக்கோண வடிவில் உள்ள அந்த சிம்பிளை டச் செய்து கதையினை முழுமையாக கேட்டு பெறவும். இனி அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஞ்சநேய அடியேன் முருகானந்தா. நன்றி, வணக்கம்.